நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு அரசுமுறை பயணமாக போயிருக்காரு. இன்னைக்கு கேன்பராவில் அந்த நாட்டினுடைய prime minister, foreign minister, defence minister இவங்க எல்லாத்தையுமே சந்திச்சு முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காரு. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய ஆஸ்திரேலியா விசிட் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், சீனாவினுடைய போர்க்கப்பலினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்குது. பயங்கரமாக வந்து புதுசாக வார்ஷிப் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் நேவியாக சைனா தான் இருக்கிறாங்க. இப்போது வரும் காலத்தில் அவங்களுடைய போர்க்கப்பல் இண்டோ பசிபிக்கில், நம்மளுடைய கோஸ்டல் சைடு, கடற்பகுதி பக்கத்தில், ஸோ அந்த மாதிரி அதிக எண்ணிக்கையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பெரிய அளவுக்கு ஜாயிண்ட் பேட்ரோலில் ஈடுபடணும், இண்டோ பசிபிக்கில் இணைஞ்சு சர்வேலன்ஸில் ஈடுபடணும் அப்படின்ற அந்த ஒரு முக்கியமான அஜெண்டா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் நிறைய முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் போட்டிருக்கிறார்கள். அது சம்மந்தமான தகவல்கள் அடுத்து வரும், நம்ம அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். மெயினாக defence intelligence, cyber security, defence industry collaboration இது சம்மந்தமான டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்தியன் டிஃபென்ஸ் கம்பெனிஸும் ஆஸ்திரேலியன் டிஃபென்ஸ் கம்பெனிஸும் ஜாயிண்ட்டாக நிறைய ப்ராஜெக்ட்ஸில் வந்துட்டு இன்வால்வ் ஆகி செயல்படணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய இந்த விசிட் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவும் பெப்பவா நியூ கினியாவும் ஒரு டிஃபென்ஸ் ட்ரீட்டி வந்து போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நாடுகளுக்கு ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா கூட இன்னொரு நாடு பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒப்பந்தம். அது ஏன் அப்படின்னா, சாலமன் ஐலாண்ட்ஸில், அந்த சவுத் பசிபிக்கில் சாலமன் ஐலாண்ட்ஸில் சைனா ஒரு நேவல் பேஸை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்படி சைனா எக்ஸ்பேண்ட் ஆகி வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஆஸ்திரேலியாவினுடைய உதவி நம்மளுக்கு தேவை, நம்மளுடைய உதவியும் ஆஸ்திரேலியாவுக்கு தேவை. ஸோ ஒரு பெரிய பிரச்சனை சவுத் பசிபிக்கில் ஏற்படுது அப்படின்னா அப்போ இந்தியா தனது போர்க்கப்பலை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க, ஒரு ஜாயிண்ட் பேட்ரோலுக்கு, சர்வேலன்ஸுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்மளுக்கும் அவங்க வந்து ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் சர்வேலன்ஸுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதான் இப்போ இருக்க இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். ஸோ இப்போ அடுத்து இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். என்னென்னா, ஆப்கானிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் முட்டக்கி இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் இல்லை, கிட்டத்தட்ட எட்டு நாள் அவர் இந்தியாவில் இருக்கிற இருக்க போகிறார். அக்டோபர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆப்கான் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவில் இருக்க போகிறாரு. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரை மீட் பண்ண போகிறாரு, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் டோவால் அவர்களை மீட் பண்ண போகிறாரு, பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணுவாரா என்ன அப்படின்றது இன்னமும் உறுதியாகலை. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விசிட். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டேர்னிங் பாயிண்ட். பாகிஸ்தான் பதறி போயிருக்கிறாங்க இந்த விசிட்னால. ஸோ எதனால் இந்த விசிட் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்கு. இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானின் மீது ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. எல்லையோர கிராமங்களின் மீது ஏர் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் நாற்பத்தி ஆறு ஆப்கன் சிவிலியன்ஸ் உயிரிழந்தாங்க. அதில் பயங்கரவாதிகள் யாரும் கொல்லப்படல, அப்பாவி பொதுமக்களை வந்து பாகிஸ்தான் வந்து கொன்னாங்க. ஸோ அதனால் சுச்சுவேஷன் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ரொம்ப மோசமாச்சு. அப்புறம் ரீசெண்டாக இப்போ பாகிஸ்தான் அவங்க நாட்டினுடைய மக்களின் மீதே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி நிறைய பேர்த்த கொன்னாங்க. அங்கேயும் அவங்க பயங்கரவாதிகள் யாரையுமே வந்துட்டு கொல்லலை. ஸோ இப்போது ஆப்கன்ஸ் வந்து ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் தான் இப்போ ஆப்கன் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கிறாரு. அதுவும் அவர் நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை சந்தித்து பேச போகிறது என்னென்ன அடுத்து நடக்கும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பயத்தை வந்து கிளப்பியிருக்கு. ஸோ இந்த விசிட்டுக்கு அப்புறம் இந்தியா இந்தியாவினுடைய டிப்ளமேட்டிக் ப்ரெசன்ஸை ஆப்கானிஸ்தானில் அதிகப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்தியன்ஸ் பெரிய அளவுக்கு ஆப்கானிஸ்தானில் கால் ஊன்றி இருந்தார்கள் அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட செய்தி. இன்னமும் நம்ம டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை ஆப்கானிஸ்தானோட ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணலை, எம்பசி ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகலை. ஸோ அது அடுத்து நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னா அடுத்து இந்தியாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், இந்தியாவினுடைய ப்ரெசன்ஸ் ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போது பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த ஒரு ஸ்டாண்டை ரொம்ப உறுதியாக தலிபன்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ இன்னமும் நம்ம ஃபுல் சப்போர்ட் தலிபன்ஸுக்கு கொடுக்கல. ஃபுல் சப்போர்ட் கொடுத்தா நிலைமை படு மோசமாக வந்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் துவங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பாகிஸ்தான் சிட்டிசன்ஸ், அதாவது இராணுவ வீரர்கள், சிவிலியன்ஸ் எல்லாம் உட்பட தொள்ளாயிரம் பேர் பயங்கரவாத தாக்குதலில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ரியாலிட்டியில் இந்த நம்பர் இதை விட இன்னும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ அந்தளவுக்கு கேபி ப்ராவின்ஸில் பல பகுதிகள் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டிலே இல்லை. பல பகுதிகளுக்குள்ளே பாகிஸ்தான் இராணுவம் உள்ள நுழையிறதுக்கே வந்து பயப்படுறாங்க. அந்தளவுக்கு டிடிபியினுடைய கை ஓங்கி இருக்கிறது. இந்தியாவினுடைய மாரல் சப்போர்ட் இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா டிடிபி இன்னும் புகுந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. பாகிஸ்தான் கதை அவ்வளோதான். கேபி ப்ராவின்ஸ்குள்ளே அவனால் நுழையவே வந்து முடியாது. இப்போ ரீசெண்டாக நேற்று வந்து நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் டிடிபி இயக்கம் நடத்தின அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள் அப்படின்ற அந்த செய்தி வந்தது. அது பாகிஸ்தான் அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணது. இந்த மாதிரி டெய்லி நாலு பேர் அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இராணுவத்தினர் பலர் உயிரிழந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பாகிஸ்தான் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரவாதிகளுடைய அந்த இருப்பிடம் மீது தாக்குதல் நிகழ்த்துறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக கேபி ப்ராவின்ஸில் ஒரு கிராமத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட இருபது அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்துட்டாங்க. இப்போ நேற்று நடந்த தாக்குதல் என்ன சொல்கிறாங்கன்னா டிடிபி பயங்கரவாதிகள் வந்து பழி தீர்த்திருக்கிறாங்க, அவங்களுடைய மக்களை வந்து பா பாகிஸ்தான் ஆர்மி அடிச்சிட்டாங்க, அதனால இது ஒரு ரிவெஞ்ச் அட்டாக் தான், இதை விட பெரிய அட்டாக்கை டிடிபினால் நிகழ்த்த முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் பாகிஸ்தான் மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய குழப்பமும் சந்தேகமும் அவங்களுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் மேலே வந்து பயங்கரமான விமர்சனமும் வந்து இருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணல, கீழே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்ப உயிரிழந்து வந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பயங்கரமான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஆப்கான் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வர்றாரு, அதுவும் ஒரு ஆறு நாளைக்கு மேலே அவர் இந்தியாவில் இருக்க போகிறாரு அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அலாம்பெல்ல அவன் நாட்டில் வந்து அது எழுப்பியிருக்கு. வெறும் பாதுகாப்பு ரீதியிலாக மட்டும் இல்லை, இந்த ஃபாரின் மினிஸ்டரினுடைய விசிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேடை அதிகப்படுத்துவதற்கு, இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு இன்னமும் பெரிய அளவுக்கு உதவிகளை செய்வதற்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக வந்து இருக்கும். ஏற்கனவே இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எர்த்குவேக் வந்தப்போ ஸோ ஏகப்பட்ட ஹெல்ப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வரும் காலத்தில் பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரேடை எப்படி பெரிய அளவுக்கு பண்ணுறது, இந்த சபகர் போட்டு நம்ம பெரிய அளவுக்கு எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறது, ஸோ ஈரானை அடுத்து எந்த அளவுக்கு வந்து உள்ளே கொண்டு வரலாம், ஈரானோட நீங்கள் சுமூகமாக இருக்கணும் அப்படின்னு ஆப்கானிஸ்தான் கிட்ட நம்ம பலதரப்பட்ட விஷயங்களை இந்த விசிட் அப்போது ஃபாரின் மினிஸ்டர் வந்திருக்காருல, ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பாகிஸ்தானை முழுவதுமாக ஆப்கானிஸ்தான் வந்து ட்ரேட் விஷயத்தில் பைபாஸ் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியா கிட்டேருந்து ஒரு பெரிய மாரல் சப்போர்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தலிபான்ஸ் வந்து இன்னும் போல்டாக இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு வியாழக்கிழமை Jammu and Kashmir security situation சம்மந்தமாக ஸோ ஒரு முக்கியமான மீட்டிங்கை இன்னைக்கு கண்டக்ட் பண்ண போகிறாரு. செக்யூரிட்டி சுச்சுவேஷனை ஃபுல்லாக ரிவ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ நிலைமை ரொம்ப பதற்றமாகத்தான் இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் அவங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கவே இல்லை. நம்மக்கிட்ட பயங்கரமாக அடி வாங்கினோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவினுடைய காலில் போய் விழுந்துடுறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் தர்றோம், நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய போர்ட்டை தர்றோம், உங்களுக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு வந்து நாங்கள் உங்களை நாமினேட் பண்ணுறோம் அப்படின்னு. சரி, ஆக்ஷன் வேணுமா ஆக்ஷன் இருக்குது, காமெடி வேணுமா காமெடி இருக்குது, சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி எது வேணாலும் கேளுங்க, நாங்கள் வந்து சரண்டர் பண்ண தயார் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா கிட்ட பாகிஸ்தான் போயிருப்பது மிகப்பெரிய சந்தேக சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நிலைமை டோட்டலாக வந்து மாறி இருக்கு. ஸோ அதனால் பாகிஸ்தான் திருப்பியும் அமெரிக்காவினுடைய அந்த ஷீல்டை பயன்படுத்திக்கிட்டு இந்தியா மீது ஏதாவது பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்துனா இந்த முறை எந்தவித கருணையும் காட்டாமல் நாலா பக்கமும் பாகிஸ்தானை போட்டு அடிக்கிறது அப்படின்றதான் இந்த முறை நம்மளுடைய அஜெண்டாவாக வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய ஆர்மி சீஃபே அதை வந்து சொல்லிட்டாரு, இந்த முறை எந்த ரெஸ்டாரண்ட்டும் நாங்கள் காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாகிஸ்தான் சுற்றியும் எதிரிகளை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய உள்நாட்டு சுச்சுவேஷனும் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் ஏதாவது அசம்பாவிதம் சப்போஸ் பண்ணாங்க, அமெரிக்கா உதவி பண்ணிடும்னு நினச்சிட்டு பாகிஸ்தான் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே குழியை தோண்டிக்கிற மாதிரி அது. சரி நண்பர்களே, ஃபைனலாக சைனா சம்மந்தமான முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். சைனா வந்து இந்தியா கிட்ட ஒரு கேரண்டி கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் உங்களுக்கு இந்த ரேர் எர்த் ஹெவி மேக்னெட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணால் அதை நீங்கள் வந்து வேறு எந்த நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, உங்களுடைய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் வச்சுக்கணும் அப்படின்னு இந்தியா கிட்ட ஒரு கேரண்டி கேட்டிருக்கிறாங்க. ரீசெண்டாக சைனா ரேர் எர்த் மேக்னெட்ஸை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த எஸ்சிஓ சம்மிட்டுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில இப்போ சுச்சுவேஷன் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஸோ அதனால் அந்த எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்லாம் வந்துட்டு அவங்க குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ்லேயே ஹெவி மேக்னெட்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. அது இந்தியாவுக்கு அவங்க இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிக்கல. ஸோ இந்த ஹெவி மேக்னெட்ஸை மிலிட்ரி யூஸுக்கு பெரிய அளவுக்கு பயன்படுத்த முடியும். ஸோ அதனால் சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்தியாவுக்கு கொடுப்பதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதை என்ன மாதிரி அவங்க ஸ்டாப் பண்ணுறாங்கன்னா, நீ இந்த அஷூரன்ஸ் கொடுங்க, அந்த அஷூரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸை ஏப்ரல் மாதத்தோட துவக்கத்திலேருந்து சைனா எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பெரிய அளவுக்கு நிறுத்திட்டாங்க. முக்கியமான காரணம் என்னென்னா, அப்போ ட்ரம்ப் வந்து பயங்கரமாக சைனாவை மிரட்டினார், ஒரு ட்ரேட் வார் சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ அப்போது சைனா அந்த நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா நாடுகளுக்கும் இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸை சைனா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் அவங்க அனுப்பாமல் இருந்தாங்க. இந்தியாவை மட்டும் வந்துட்டு அவங்க டார்கெட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் சுச்சுவேஷன் நார்மல் ஆயிடுச்சு.
ஸோ இப்பயும் பாருங்கள், அவங்களுக்கு இந்தியாவுக்கு கொடுக்குறதுக்கு தான் விருப்பம் இல்லை. இந்தியாவினுடைய வளர்ச்சியை மறைமுகமாக ஏதோ ஒரு விதத்தில் தடுக்கணும் அப்படின்னு தான் சீனா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சுதாரிச்சுக்கிட்டு ரேர் எர்த் மினரல்ஸினுடைய அந்த மைனிங்கை நம்ம இந்தியாவிலேயே தீவிரப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் நம்மளுக்கு தேவையான ரேர் எர்த் மேக்னட்ஸை உள்நாட்டிலேயே நம்ம தயாரிச்சுக்குவோம். ஸோ சீனா படம் காட்டுறது, அப்புறம் வந்து சீன் போடுறது, இதெல்லாம் இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு தான். அதே மாதிரி நம்மளுடைய அந்த டிஃபென்ஸ் செட்டப்பும் டோட்டலாக மாறப்போகுது. நான் சொல்லியிருந்தேன், ஏஎம்சிஏலேருந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்புறம் ப்ராஜெக்ட் குஷாலேருந்து எல்லாமே இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலத்தை வரப்போகிற நாட்களில் கொடுக்க போகுது நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. துருக்கி, அப்புறம் இந்தியன் நேவி சம்மந்தமாக, பங்களாதேஷ் சம்மந்தமாக, அப்புறம் India Middle East economic corridor சம்மந்தமாக. ஸோ இதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக சேனலோட இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.